தென்கிழக்கு திசையில் கட்டடங்கள் அமைச்சாலோ வடகிழக்கு திசையில் அமைச்சாலோ இந்த பிரச்சனைகள் வரும்.
Okay sir.
அப்போது நீங்கள் ஒரு திசைகளை மட்டும் எடுத்துக்க முடியாது. இப்போது வடமேற்கு திசை மட்டும் இருக்குது, ஸோ இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அப்படி இல்லை, வடமேற்கும் தென்மேற்கும் தொடர்புடையது, வடமேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது. அப்போ ஒரே ஒரு காரணத்தை வச்சு மட்டும் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்.
பட் அது மெயினான காரணம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய பகுதி.
ம். ம்.
இந்த பகுதியில் பாதிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஓசிடி பிரச்சனை வரும்.
Okay sir. இப்போ வந்து வடமேற்கு, தென்கிழக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொன்னீங்க.
ம் ம்
இந்த மாதிரியான அமைப்புகள்ல எந்த விஷயங்கள் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கா சார்?
ம் இல்லை, நார்மலாக உங்களுக்கு வாஸ்துப்படி வடகிழக்கு திசையில் பாரமான கட்டிடங்கள் இருக்கக்கூடாதும்போம்.
ம்.
தென்மேற்கு திசையில் பள்ளங்கள், கிணறுகள், குளங்கள் இந்த மாதிரி அமைய அமையக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவோம்.
ம்.
அதே மேலே வடமேற்கு திசையிலையும் போர்வெல் அமைப்புகள், ரோடு குத்தல், அல்லது வடமேற்கு திசையில் வந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டி இப்படி வரக்கூடாது.
ம். ம்.
ஸோ நார்மலாக உங்களுக்கு ஒரு வீடு அப்படின்னாலே இந்த இந்த மூன்று பகுதிகளையுமே நான் சொன்ன இந்த விஷயங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நன் நல்லாயிருக்கும். வடமேற்கு வெட்டுப்பட்டாலும் இது போல் ஓசிடி ப்ராப்ளம் தொந்தரவு கொடுக்கும்.